கோவாவில் சர்வதேச திரைப்பட விழா சூப்பர் ஸ்டாருடைய 50 ஆண்டு கால திரையுலக சாதனையை பாராட்டக்கூடிய வகையில் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படக்கூடிய இந்த நிகழ்வில் சூப்பர் ஸ்டாருடைய ஒவ்வொரு மூமெண்ட்ஸும் வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் வெளிவந்திருக்கு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க எல்லாம். பக்கத்தில் வந்து இயக்குனர் பாலா அவர்கள் நிற்கிறாரு, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் நிற்கிறாங்க, இந்த சூப்பர் ஸ்டாருடைய பேரன்கள்லாம் நிற்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைல் வந்து அப்படியே அதை வந்து தொற்றிக் கொள்ளுது. அப்படியே அதை வந்து தவிர்க்கவே முடியல. ஏன்னா சூப்பர் ஸ்டார் பக்கத்தில் இந்த ஸ்டைலை பாருங்க, இந்த சல்யூட் போடுற ஸ்டைலை டக்குன்னு படையப்பா வந்து ஞாபகப்படுத்துது. இந்த மனுஷன் வந்து பிறக்கும் போதே ஸ்டைலோடு தான் பிறந்தாரா, கர்ணன் வந்து கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு சும்மா சாதாரணமாக கையை கட்டிட்டு நிற்கிறாரு. இதில் கூட ஒரு ஸ்வாகு, ஒரு மாசு. அது மாதிரி சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள், அது மாதிரி சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுடைய கணவர் அப்படின்னு ரொம்ப ஒரு கோலாகலமாக இந்த ஒரு நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா 50 ஆண்டு காலம் திரைத்துறையில் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. 50 ஆண்டு காலமும் அதே இடத்த தக்க வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட தனக்கான மார்க்கெட் வந்து குறையாம இப்போவும் ஒரு படம் வந்தால் அதுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை மிகப்பெரிய அளவில் ஒருத்தரால் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே சாத்தியம். இந்திய சினிமாவில் வேற யாருமே பண்ண முடியாத ஒரு சாதனை, ஒரு அச்சீவ்மெண்ட் இது. இது இந்தியாவில் எல்லா மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாருமே ஒத்துக்குவாங்க. யார்கிட்ட கேட்டாலும், சிரஞ்சீவி அவர்கள்ட்ட போய் கேட்டாலும் அவரும் எனக்கு இன்ஸ்பிரேஷன் சூப்பர் ஸ்டார் தான் சொல்லுவார். அமிதாப் பச்சன் அவர்கள் ஆரம்பிச்சு, ஷாருக் கான்ல ஆரம்பிச்சு, சல்மான் கான், அமீர் கான் எல்லாருமே இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. யாருமே வந்து இதை மறுக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் ரொம்ப ஒரு சூப்பராக அந்த ஒரு நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி பார்த்தசாரதி, ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுடைய தாயார், அவங்களுடைய நூற்றாண்டு விழா, அதில் வந்து சூப்பர் ஸ்டார் கலந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதில் அவங்களுக்கு வைஜெயந்தி மாலா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கான கண்டென்ட்லாம் வீடியோ நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தோம். இப்போ வந்து சூப்பர் ஸ்டாருக்கே இந்த ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருது, அதுவும் எங்கே கோவாவில் நடக்கக்கூடிய சர்வதேச திரைப்பட விழாவில் வந்து அந்த ஒரு நிகழ்வு கோலாகலமாக இப்போ நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. அதற்கான புகைப்படங்கள், வீடியோஸ் தான் இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து தொடர்ந்து பார்க்குறீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ அடுத்து ஜெயிலர் 2, அது ரொம்ப ஷூட்டிங் வந்து நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சூப்பர் ஸ்டாரே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அதுவுமே மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவமாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்க்கிங் படத்துடைய டேரக்டர் தான் தலைவர் 173 வந்து இயக்கிறார் அப்படிங்கிற தகவலும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து போட்டோம். இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் வந்து அதை வெளியிடலை. அதனால் கமல்ஹாசன் அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனம் அதை பற்றி என்ன வெளியிடுறாங்க செய்தி, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். மேலும் நீங்கள் இந்த ஒரு நிகழ்வு குறித்து சூப்பர் ஸ்டார் இந்த 50 ஆண்டு கால வாழ்நாள் சாதனையாளர் விருது கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் அந்த நிகழ்வு வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது குறித்துன உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.